5 டிகிரி முதல் 5 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 21வது பாகம் புரிசகாம்சம் எனப்படும். இந்த உடலை விட்டு ஆன்மா பிரிந்த ஒரு அமைதியற்ற நிலையை கொண்ட ஒரு அம்சமாகும். 5 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 5 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 22வது பாகம் கர்ப்ப பிரவிசத்தியாம்சம் எனப்படும். இந்த கர்ப்பத்திற்குள் உயிர் புகும் நிலை கொண்ட ஒரு அம்சமாகும். 5 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 5 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 23வது பாகம் ஆபம் பதிதாம்சம் எனப்படும் ஒரு கடலரசனை கொண்ட அம்சமாகும். அடுத்தது 5 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 6 டிகிரி வரை உள்ள 24ஆம் பாகம் பிரதிதாம்சம் எனப்படும் வறட்சியை கொண்ட ஒரு அம்சமாகும்.